Welcome to daily exam Tamil. இதுவரை நம்ம சேனலை subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் இயற்றப்பட்ட ஆண்டுகள். அது மட்டும் பார்க்க போகிறதில்ல, அந்தந்த வனவிலங்கு சரணாலயங்கள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அது வந்து முழு விளக்கத்துடன் பார்க்கலாம் நண்பா. இதுவரையும் நம்ம டெய்லி எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு subscribe பண்ணலாம், subscribe பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன் subscribe பண்ண சொல்கிறேன்னா, தினமும் வந்து முக்கிய புத்தம்புது வினாவிடைகள் உங்களுக்காக ரெடி பண்ணி போடுவோம் நண்பா. அது மட்டும் இல்லை, என்னோடய வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரையிலும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. அதுக்கோசரம் தான், சரிங்களா? சரி வாங்க இன்றைக்கி வீடியோவில் போகலாம். நம்ம இந்த வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் தொடங்கப்பட்ட ஆண்டுகள் மட்டும் பார்க்க போவதில்லை, கூடவே அந்த மாவட்டத்தில் என்னென்ன சிறப்பு உள்ளது அது எல்லாமே தொடர்ந்து போகலாம் நண்பா. ஒரு டாபிக் எடுத்தால் அந்த டாப்பிக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக பண்ணிடணும். நம்மளால் முடியுது எதுவுமே இல்லை நண்பா, சரிங்களா? சரி வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட் கொஷின், முதுமலை வனவிலங்கு சரணாலயம் வந்து நீலகிரி மாவட்டத்தில் 1940இல் தொடங்கப்பட்டது. முதுமலை இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் நண்பா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். SI மற்றும் PC போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதுகின்ற நண்பர்களையும் இந்த ஃபஸ்ட் கொஷின் பார்த்துங்க நண்பா. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி மாவட்டத்தில் 1940இல் தொடங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் வந்து காடுகள் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி வந்து தைல மரம் மற்றும் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது நண்பா. அதுவும் இல்லாமல் ஒரு செங்கோட்டை புகழ்மிக்க ஒரு செங்கோட்டைன்றல ஒரு புகழ்மிக்க கோட்டை ஒன்று நீலகிரியில் இருக்குது. அதேமாதிரி குறைந்த மக்கள் அடர்த்தி குறைந்த மக்கள் வந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ளது. அதேமாதிரி அதிக பாலின விகிதமும் நீலகிரி மாவட்டத்தில் தான் உள்ளது. அதெல்லாம் பார்த்தோம்னா இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து இரண்டாவது கொஷின், முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் 1962ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின், இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். அவங்க வந்து முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1962ஆம் ஆண்டு. அதேமாதிரி வந்து திருநெல்வேலியில் எந்த வனவிலங்கு சரணாலயம் உள்ளதுன்னு கேட்பான். வந்து முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். இது வந்து தெளிவாக பார்த்தோம்னா இம்பார்ட்டன்ட் கொஷின். அதேமாதிரி வந்து திருநெல்வேலியில் வந்து அதோட சிறப்பு சொல்கிறதுக்கு இந்த ஆரல்வாய் மொழி அந்த இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை நண்பா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நாகப்பட்டினத்தில் எந்த வனவிலங்கு சரணாலயம் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம். எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயமானது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நீங்கள் இப்படி ஒரு சென்டென்ஸ் ஒரு வாக்கியமாக நீங்கள் படிச்சீங்கன்னா கரெக்டாக உங்கள் மனசில் பதியும் நண்பா. ஒரு கேள்வி பார்த்தா அதோட புரிஞ்சுக்கணும். நம்ம சும்மா படித்து மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு நண்பா, புரிஞ்சுக்கணும். அதுதான் மெயின். நம்ம வந்து எக்ஸாமில் இருக்கக்குள்ள நம்மளை மனப்பாடம் பண்ண ஞாபகம் வராது. புரிஞ்சு இப்போ இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம்னா கோயம்புத்தூர். இந்திரா காந்தி வந்து வறுமை ஒழிப்பில் ஈடுபட்டார். குழந்தை தொழிலாளர்களை அந்த இதெல்லாம் ஞாபகம் நண்பா. இந்திரா காந்தின்னு பார்த்தா இந்த டாபிக்லாம் ஞாபகம் வரணும். அந்த மாதிரி கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1967ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதே மாதிரி வந்து நாலாவது இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 1974ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்திரா காந்தி வந்து அனைத்து வறுமை ஒழிப்புகளிலும் போராடினார். அதே மாதிரி வந்து வறுமை ஒழிப்பு வந்து ஒழிக்கப்படாததற்கு காரணம் வந்து ஏற்றத்தாழ்வு. நான் பணக்காரன் நீ ஏழை, அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால் வறுமை ஒழிப்பை ஒழிக்க முடியவில்லை. அதே மாதிரி குழந்தை தொழிலாளர்கள் ஒழித்தவர் வந்து இந்திரா காந்தி. அது மட்டும் இல்லை, எத்தனை வயதிற்கு உட்பட்டவர்கள் வந்து குழந்தை தொழிலாளர்கள்னால் 14 வயதிற்கு உட்பட்டவர்கள் குழந்தை தொழிலாளர்கள். அதேமாதிரி குழந்தை தொழிலாளர்கள் வந்து எந்த நாட்டில் அதிகமாக உள்ளனர்னா இந்தியாவில் குழந்தை தொழிலாளர்கள் அதிகமாக உள்ளனர். அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா அதேமாதிரி குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா இம்பார்ட்டன்ஸ். அடுத்து இது வந்து ஐந்தாவது கொஸ்டின், களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் 1976ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் 1976ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதை பார்த்துங்க நண்பா. அடுத்து வல்லநாடு வனவிலங்கு சரணாலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் 1987ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வல்லநாடு வனவிலங்கு சரணாலயமானது தூத்துக்குடி மாவட்டத்தில் 1987ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த வனவிலங்கு சரணாலயம் உள்ளதுன்னா வல்லநாடு வனவிலங்கு சரணாலயம்.
வல்லநாடு வனவிலங்கு சரணாலயம் மாவட்டத்தை கொடுக்காம எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1987இல் தொடங்கப்பட்டது. அதை பார்த்தோம்னா நம்ம எந்த டைப்பில் கேட்டாலும் நம்ம அதுக்கான ஆன்சர் பண்ணுறது நம்ம ரெடியாக இருக்கணும் நண்பா. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் வில்லிபுத்தூர் என்ற இடத்தில் 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வில்லிபுத்தூர் என்ற இடத்தில் 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சாம்பல் நிற அணில்கள் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா விருதுநகர் மாவட்டத்தில். எந்த இடத்துலனா வில்லிபுத்தூர் இடத்தில். எந்த ஆண்டுனா 1989. இந்த வில்லிபுத்தூர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு சின்னம். அந்த வில்லிபுத்தூர் கோயில் இருக்குது இல்லைங்களா, அந்த இது வந்து இந்த நீங்களாம் ஸ்கூல் புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்து அது மேலே ஒரு சர்க்கிள் போட்டு அதில் வந்து வில்லிபுத்தூர் கோயில் இருக்கும். அந்த இதை பார்த்தோம்னா அது வந்து தமிழ்நாட்டோட சின்னம், அதை பார்த்துங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டோட சின்னம் வில்லிபுத்தூர் கோயில் வந்து எந்த மாவட்டத்தில் விருதுநகர். அதேமாதிரி விருதுநகரில் உள்ள சிவகாசி என்ற ஒரு இடம் வந்து குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து தான் வெடிபொருட்கள் மற்றும் இந்தியாவிற்கு அனைத்து இடத்திலும் வந்து பட்டாசுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதை பார்த்தோம்னா அடுத்து எட்டாவது கொஷின். எட்டாவது கொஷின் நண்பா, கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது பார்த்தோம்னா சிம்பிள் கொஷின். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதேமாதிரி வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து 3 பருவங்களிலும் மழை பெறும். கன்னியாகுமரி மாவட்டம் வந்து 3 பருவங்களிலும் மழை பெறும். அடுத்து வந்து ரப்பர் அதிகமாக விளையும் மாவட்டம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கன்னியாகுமரியோட ஸ்பெஷலிஸ்ட் நிறைய இருக்கும். அது சிறப்போட அதனோட அந்த மாவட்டத்தோட சிறப்பு நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம். சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது ரெண்டு ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். கன்னியாகுமரி 2008ஆம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் 2008ஆம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. அதெல்லாம் பார்த்தோம்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதேமாதிரி ஈரோடு மாவட்டத்தில் என்ன மலை உள்ளது? பச்சை மலை. பச்சை மலை இல்லைன்பா. ஈரோடு மாவட்டத்தில் ஒரு மலை உள்ளது, அதெல்லாம் பார்த்துக்கணும்பா. இதேமாதிரி இந்த இயற்கை குன்றுகள், மலைகள் அதை பற்றிலாம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதை வீடியோ போடலான்னு இருக்கேன். அதேமாதிரி வந்து கீழே வந்து டெலிகிராம் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து டவுட் ஏதாவது டவுட்னா அந்த குரூப்பில் கேட்கலாம். அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப்லேருந்து வெறும் 256 பேர் தான் ஜாயின் பண்ண முடியும். அதனால தான் வந்து telegram group ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நம்ம 2019 பேட்சில் நம்ம வந்து 8826 வேகன்சியா, அதில் வந்து 9999 நண்பா. யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். 9999. ஏன்னா ட்ரைனிங்கில் இருக்கக்குள்ளேயே நிறைய பேர் வெளியே போயிருப்பாங்க. இதேமாதிரி வந்து கால் ஃபார் வீட்டுக்கு லெட்டர் அனுப்பி யாரும் வராதுங்க. அந்த வேகன்சிலாம் சேர்த்து 9999 வேகன்சி இருக்குது நண்பா 2019இல். அதில் வந்து ஒரு வேகன்சி நம்ம இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் ஒரு அந்த இடத்துல ஒரு வேகன்சி நம்மளுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு ஒரு வேகன்சி கொடுத்துடலாம். அந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும் நண்பா. சரி, ஓகே நண்பா. டெய்லி எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து தமிழகத்தின் தேசிய பூங்கா, தமிழகத்தில் உள்ள தேசிய பூங்காக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கணும். Okay friends, thank you, thank you to all.